அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வியாழக்கிழமை குருவாரம் அன்றைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால் கிருத்திகை, அதுவும் தை மாதத்திலே வரக்கூடிய கிருத்திகை. இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுக்குரிய நட்சத்திரம். அந்த கிருத்திகை இருக்கக்கூடிய ராசி மேஷ ராசியும் ரிஷப ராசியும். ஆனால் அன்றைக்கு பார்த்தோம்னா கிருத்திகை முடிஞ்சு ரோகிணி வர்றதால் அன்னைக்கு சந்திரன் ரிஷப ராசியிலே இருக்கிறார். சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அன்றைக்கு ரிஷப ராசியிலே குரு இருக்கிறார். குரு இருப்பதனாலே, சந்திரனும் குருவும் ஏக ராசியிலே இருப்பதனாலே அன்றைக்கு ரொம்ப மிகுந்த விசேஷமான கஜகேசரி யோக நாள் என்று சொல்லுவார்கள். குருவுக்குரிய நாள் வியாழக்கிழமை. அன்றைக்கு சந்திரன் உச்சம் பெற்ற ராசியான ரிஷபராசியிலே இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு அமைந்த நாள் அந்த நாள். அந்த தை கிருத்திகை என்றாலே நமக்கு முருகப்பெருமான் தான் நினைவுக்கு வருவார். ஏன்னா தை கிருத்திகை அவருக்கு ரொம்ப விசேஷமான நாள். முருகன் குரு இல்லையா, ஞான பண்டிதன் என்று தானே சொல்கிறோம். அப்போது குருவுக்குரிய வியாழக்கிழமையிலே தை கிருத்திகை வருவது என்பது எத்தனை உயர்வு என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். தந்தைக்கு மந்திர பொருளை உபதேசித்த சத்குருநாதன், சுவாமிநாதன் என்று பேர். அப்படி என்றாலே வியாழக்கிழமை அந்த இடத்துல இணைந்து வந்து விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளிலே தை கிருத்திகை உற்சவமானது அன்றைக்கு ரொம்ப விசேஷமாக எல்லா முருகன் கோயிலிலும், அறுபடை வீடு மட்டும் கிடையாது, ஒரு கிராமத்து கோயிலில் கூட தை கிருத்திகை ரொம்ப விசேஷமாக நடக்கும். காரணம், அவன் குருவாய் வந்த பெருமான். அதனால தான் அருணகிரிநாதர் ரொம்ப அற்புதமாக சொல்கிறாரு, குருவாய் வருவாய் அருள்வாய், எனக்கு குருவாக வந்து நீ அருள வேண்டும். இந்த தை கிருத்திகை விரதம் ரொம்ப முக்கியமான விரதம். தை கிருத்திகை விரதம் ஆரம்பிக்கணும் அப்படின்னுட்டு சொன்னால் கிருத்திகை நாளில் போய் ஆரம்பிக்கக்கூடாது. அது எப்போ ஆரம்பிக்கணும்னா கிருத்திகைக்கு முதல் நட்சத்திரமான பரணி, சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம், அந்த சுக்கிரனுக்குரிய பரணி நட்சத்திரத்திலேயே ஆரம்பித்து விட வேண்டும். அதன்படி பார்த்தோம்னா நாளைக்கு மாலை சாயங்காலத்தில் பரணி நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுது. அதனால் நீங்கள் மத்தியானம் வந்து நல்ல முறையில் உணவு எடுத்துக்கொள்ளலாம். நாளை மாலை பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு தை கிருத்திகை விரதத்தை ஆரம்பித்து விடுவது தான் சிறப்பு. அப்போ விரதம் ஆரம்பிக்க வேண்டிய நேரம் எந்த நேரம் என்று சொன்னால் நாளை மாலை, புதன்கிழமை மாலை நீங்கள் பால் பழம் இவற்றோடு நீங்கள் அன்றைக்கு விரதத்தை துவங்க வேண்டும். முருகனுக்கு வந்து முக்கியமான விரதங்கள் என்று எடுத்துக்கிட்டால் திதியில் சஷ்டி திதி, அந்த ஆறாவது திதியான சஷ்டி திதி முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நட்சத்திரத்தில் பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப விசேஷம்.
நெற்றிக்கண்ணின் சிவனாரின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்டு ஆறு பொறிகளாக கார்த்திகை பெண்களாலே வளர்க்கப்பட்டவர். அந்த கார்த்திகை பெண்களை நாளைக்கு நினைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த கிருத்திகை அவ்வளவு உயர்வான ஒரு நாள். அந்த கிருத்திகை மாதம் மாதம் வரும். ஒவ்வொரு நாளும் கிருத்திகை பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில், திருத்தணி முதலிய முருக இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அந்த தை கிருத்திகை எண்ணற்ற மக்கள் வருவார்கள். சஷ்டியில் கூட வீட்டில் இருந்து விரதம் இருப்பாங்க. ஆனால் கிருத்திகை பார்த்தீங்கன்னா கோயில்களில் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அந்த கிருத்திகை பன்னெண்டு மாதத்திலேயும் இந்த கிருத்திகை வந்தாலும் கூட உத்தராயண காலமாகிய தை மாதத்திலே வரக்கூடிய கிருத்திகையும் தட்சிணாயனம் அதனுடைய தொடக்க மாதமாகிய ஆடியில் வரக்கூடிய கிருத்திகையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது எப்படி சிறப்பு எப்படி விசேஷம் என்று சொன்னால், ஆடி கிருத்திகை விசேஷம், தை கிருத்திகை விசேஷம். இதுக்கு நடுவில் ஒரு கிருத்திகை இருக்குது, அதுக்கு பெரிய கிருத்திகைன்னு சொல்லுவோம். அது கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய கிருத்திகை. இந்த மூன்று கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள். அதனால் வியாழக்கிழமை காலையில் நீங்கள் உபவாசம் இருந்து நீங்கள் திருப்புகழை பாராயணம் பண்ணலாம், கந்த சஷ்டியை பாராயணம் பண்ணலாம். இன்னும் எத்தனையோ ஸ்தோத்திர நூல்களெல்லாம் முருகனுக்கு இருக்கின்றன, முருகனுடைய பாடல்கள் இருக்கின்றன, புராணங்கள் இருக்கின்றன. அவையற்றையெல்லாம் நீ நீங்கள் பாராயணம் பண்ணலாம். ஆனால் அந்த விரத பூஜை என்பது சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆரம்பித்தா ரொம்ப விசேஷம். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் பூஜை செய்கிறதாக இருந்தால் நீங்கள் ஆறு வகையான புஷ்பங்களை சேகரித்து பூஜை செய்ய வேண்டும். ஆறு வண்ண புஷ்பங்களை. ஒரு சிகப்பு புஷ்பம், ஒன்று வந்து மஞ்சள் நிற புஷ்பம், ஒன்று வந்து வேறு வண்ணத்தில் இருக்கக்கூடிய புஷ்பம், அந்த மாதிரி நீங்கள் வெள்ளையில் இருக்கக்கூடிய முல்லை போன்ற புஷ்பங்கள், இப்படி ஆறு வண்ணங்களிலே புஷ்பங்களை சேகரித்து சண்முக அர்ச்சனை என்று நீங்கள் செய்ய வேண்டும். அதே மாதிரி நிவேதனம் படைக்கின்ற பொழுது ஆறு விதமான ஒரு பண்டங்களை நிவேதனமாக படைப்பது என்பது சிறந்தது. எல்லாம் ஆறு ஆறாக இருக்கணும். புஷ்பங்கள் ஆறு, அந்த நிவேதனங்கள் ஆறு, இப்படி இருப்பது ரொம்ப விசேஷமானது, ரொம்ப சிறப்பானது. இந்த சண்முக அர்ச்சனையை மாலை ஆறு மணிக்கு செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியமாக வைக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், கிடைச்சால் தினை மாவு தேன், இது முருகனுக்கு, ஏன்னா குறிஞ்சி நில கடவுள் இல்லையா, அதனால் அதை நிவேதனமாக முருகப்பெருமானுக்கு படைக்க சொன்னார்கள். அந்த தேனும் தினை மாவும் படைக்கலாம். இப்படி விரதம் இருக்கலாம். வீட்டிலே விரதம் இருக்க முடியவில்லை, அதற்கான சூழ்நிலை இல்லை என்று நினைப்பவர்கள் அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று அந்த விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்யலாம். அங்கே நடக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்களிலே எல்லாம் கலந்து கொண்டு விட்டு வீட்டுக்கு வந்து அதற்கு பிறகு அந்த விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்யலாம். இது வீட்டிலே பூஜை முறையாக செய்ய முடியவில்லை என்றால் அவர்கள் செய்ய வேண்டியது. வீட்டிலே பூஜை செய்ய வேண்டியவர்கள் காலையிலே எழுந்து குளித்து வீட்டையெல்லாம் துடைத்து சுத்தப்படுத்தி ஒரு குத்து விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானையோடு இருந்தாலும் சரிதான், இல்லை தனி முருகப்பெருமானாக இருந்தாலும் சரிதான், அந்த முருகப்பெருமானுக்கு சிகப்பு மலர்களை சூட்டி அதில் சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து நீங்கள் இந்த பாராயணங்களை எல்லாம் ஓதி மாலையிலே மலரிட்டு அர்ச்சனை பண்ண வேண்டும். அவ்வளவுதான். அப்பொழுது சொல்ல வேண்டிய ஒரு பாடல் கந்தசஷ்டி கவச பாராயணம் என்பது ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லை, திருப்புகழில் ஒரு அருமையான பாடல் இருக்குது. அந்த பாடலை நீங்கள் பாடி தீபாராதனை செய்யலாம். அந்த பாடல் இப்பொழுது நான் சொல்லுகின்றேன். துள்ளும் மத வேள்கை கணையாலே, தொல்லை நெடுநீலக் கடலாலே, மெல்லவரு சோலை குயிலாலே, மெய்யுருகு மானை தழுவாயே, தெள்ளு தமிழ் பாடத் தெளிவோனே, செய்ய குமரேச திரளோனே, வள்ளல் தொழு ஞான கழலோனே, வள்ளி மணவாளப் பெருமானே. அந்த அற்புதமான சந்தத்திலே அருணகிரிநாதர் பாடி அந்த வள்ளி மணாளனை துதிப்பதற்கான அற்புதமான பாட்டு. அந்த பாடல் தமிழிலே பாடினாலே முருகப்பெருமான் அப்படியே மலர்ந்து நமக்கு வரங்களை அள்ளி அள்ளி தருவானாம். அந்த அற்புதமான பாடலை பாடலாம் நீங்கள். இது நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய தை கிருத்திகை. எது நினைக்கிறோமோ அது. பொதுவாகவே முருகப்பெருமானை ரொம்ப சிறப்பு எது என்று சொன்னால், குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு முருகப்பெருமான் தன்னுடைய அருள் கருணை வடிவத்தோடு ஒரு குழந்தையை பிறப்ப வைப்பான் என்பது முக்கியம். அதே மாதிரி செவ்வாய்க்குரிய ஒரு கடவுளாக முருகப்பெருமான் இருப்பதினாலே பெரும்பாலான திருமண தடைகள் செவ்வாய் என்கிற கோளாறினாலே, அதாவது செவ்வாய் தோஷம் என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த கோளாறினாலே நடப்பதாலே இந்த திருமண தடைகள் இருக்கக்கூடியவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், இந்த கிருத்திகை விரதத்தை முறையாக தொடர்ந்து ஒரு நான்கைந்து மாதங்கள் இருந்தால் அவர்கள் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான விரதம்தான் இந்த தை கிருத்திகை விரதம்.